ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கோம். நீங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேன். என்னோடய சேனல் பிடிச்சி, அப்படி சொல்லக்கூடாது, என்னை பிடிச்சி இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ். ஏன் நான் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இப்போதைக்கு என்கிட்ட ஒரு 500 சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க. இதில் வந்து எல்லாருமே வந்து எனக்கு தெரியாதவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. மேக்ஸிமம் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் தான் இருந்து என்னை சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ அவங்க எல்லாருமே வந்து எனக்காக தான் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. ஸோ உங்கள் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். புதுசாக இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா, பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் வந்து நான் அதை சொல்ல போகிறேன், இதை சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிலாம் நான் டெம்ப்ட் பண்ண விரும்பலை. ஒரு நார்மல் பேசிக் விமனாக வீட்டில் என்னெல்லாம் வேலை செய்வோம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் இருக்க போகுது. வீடியோ ஃப்ரீயாக இருக்கீங்க அப்படின்னா மட்டும் பாருங்கள். ஒர்க் இருந்துச்சுன்னா ஒர்க்கை பாருங்கள். எப்போ ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்போ கூட பார்த்துக்கலாம். இதில் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னாக்கா, எனக்கு இருந்த ஹெல்த் இஷ்யூஸ் வந்து நிறைய பெண்களுக்கு இருக்குது. ஸோ எல்லாருமே ஒரு ஆஃப்டர் 30க்கு அப்புறம் வந்து உடம்ப வந்து பார்த்துக்கணும், அதை பற்றி பேசலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியாவில் தான் பேசிகிட்ருக்கேன். ஸோ என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 25 26 வரைக்கும் நம்ம வந்து ஃபேமிலி கூட இருக்கோம், அம்மா அப்பா கூட இருக்கோம், பிடிச்ச மாதிரி வாழ்கிறோம், சாப்பிட்றோம், எல்லாம் பண்ணுறோம். பட் ஆஃப்டர் 2 குழந்தைக்கு அப்புறம் வந்து நம்ம உடம்புல வந்து ரொம்பவே ஹெல்த் வந்து குறைஞ்சிருது. எப்படி சொல்கிறேன் அப்படின்னாக்கா, டெலிவரி அப்போவே வந்து நமக்கு வந்து ஆப்ரேஷனாக இருக்கட்டும், நார்மலாக இருக்கட்டும், ப்ளீடிங் ஆகுது. ஸோ அப்போயே வந்து உடம்புல வந்து இருக்கிற தெம்பு எல்லாமே குறைஞ்சி போயிடுது அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் அந்த காலத்தில் 7-8 குழந்தைங்க பெற்றாங்க, அதை பற்றி நான் பேசலை. பட் இப்போ உள்ள வந்து பெண்களுக்கு எல்லாருக்குமே வந்து இந்த அனிமியா அப்படின்றது ரொம்பவே வந்து மோசமாக போயிட்டுருக்குது. இந்த அனிமியா வரத்துக்கு மெயின் காரணம் வந்து நம்ம வந்து நம்ம குழந்தைங்கள பார்த்துக்கிற அளவுக்கு, நம்ம ஃபேமிலியை பார்த்துக்கிற அளவுக்கு, நம்ம ஹஸ்பண்டுக்கு செஞ்சு பார்த்துக்கிற அளவுக்கு நம்ம உடம்ப நம்ம பார்த்துக்கிறது இல்லை. இப்போ ஒரு நார்மலாக இப்போ ஒரு குழம்பு வைக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நார்மல் புளிக்குழம்பு தான். ஆனால் அதையே எடுத்துக்கிட்டோன்னாக்கா, ஓ இதை எடுத்து போடலாம் அப்படின்னு தோணும். ஐயோ இது வந்து பெரிய பையன் நல்லா சாப்பிடுவான், இந்த வெண்டைக்காச்சோ அவனுக்கு கொடுக்கணும், சரி ஓகே. அதில் ஒரு கொண்டைக்கடலை இருக்குது, அதை எடுத்து போடணும், ஐயோ சின்னவனுக்கு ரொம்ப பிடிக்கும், ஸோ அவனுக்கு அதை வச்சுருவோம் அப்படின்னு நினைப்போம். சரி ஓகே, அதுக்கு கீரை தொட்டுக்கு செய்கிறோம், கீரை சாப்பிட்லான்னு தோணும் போது நம்ம வீட்டுக்காரங்களுக்கு ரொம்ப பிடிக்குமே அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே வந்து மற்றவங்களுக்கு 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 அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கொடுத்துட்றோம். இது வந்து சின்ன வயசில் இருக்கும் போது இந்த குணம் நமக்கு இருந்துச்சா அப்படின்னா அது கொஸ்டின் மார்க்கு தான். நம்ம சாப்பிட்டுட்டு தான் இருப்போமே தவிர அடுத்தவங்களுக்கு இருக்கா இல்லையான்னு கூட பார்க்க மாட்டோம். ஆனால் 2 குழந்தைங்கள்லாம் பெற்றுட்டு ஒரு ஃபேமிலிக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன தான் அதிகமாக செஞ்சால் கூட அவங்கெல்லாம் சாப்பிட்டது போக மிச்சம் சாப்பிட்ணும் அப்படின்ற மாதிரி தான் வந்து நம்ம மைண்ட் செட் ஆகிடுது. ஸோ அதனாலேயே வந்து நம்மளோட ஹெல்த் இஷ்யூஸ் வந்து ரொம்பவே அஃபெக்ட் ஆகுது. இதை வந்து ஃபேமிலியில் உள்ளவங்க தான் புரிஞ்சுக்கணும். ஈவன் நம்ம குழந்தைங்களா இருக்கட்டும், ஒரு வளர்ந்த குழந்தைங்களா இருக்கட்டும், இல்லை நம்மளோட ஹஸ்பண்டாக இருக்கட்டும், நம்ம என்ன சாப்பிட்றோம், நம்ம பிளேட்டில் வந்து ஹெல்த்தியாக ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி அவங்க தான் நோட் பண்ணணும். பட் மேக்ஸிமம் வந்து அது நடக்கிறதில்ல. அது வந்து ஒரு சேடஸ்ட் ட்ரூத்துன்னு தான் சொல்லணும். அது ஏனோ தெரியல, மென்ஸுக்கு வந்து அது தெரிய மாட்டேங்குது. நம்ம ஒய்ஃப் வந்து இப்போ எல்லோரும் வந்து சாப்பிட்றியா சாப்பிட்டியா அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் நம்ம என்ன சாப்பிட்டோம் அப்படின்றத யாருமே பார்க்குறது கிடையாது. இதனால நான் என்ன ஃபேஸ் பண்ணேன் அப்படின்னா, ஆக்சுவலாக நான் இதை குறையா சொல்ல வரல, அவங்களுக்கு தெரியல. நம்ம ஹஸ்பண்டாக இருக்கட்டும், குழந்தைங்களா இருக்கட்டும், நம்ம சொல்லலை. நம்ம வந்து ஏன்னா நம்ம அம்மா அப்பா அப்படி தானே இருந்தாங்க. நம்ம கேட்டிருப்போமோ நம்ம அம்மாவா, அம்மா நீங்கள் சாப்பிட்டீங்களா, நீங்கள் வந்து இதெல்லாம் காய்கறிலாம் போட்டு சாப்பிட்டீங்களா அப்படின்னு நம்ம அம்மாவை நம்ம கேட்கல. அதே மாதிரி தானே நம்ம குழந்தைங்களும் இருக்கும். ஸோ நம்ம சொல்லி கொடுத்து வளர்க்கணும். இதோட சைடு எஃபெக்ட்ஸ் என்ன ஆகுது அப்படின்னாக்கா, ரொம்பவே வந்து என்ன சொல்கிறது, நம்ம வந்து டயர்டாக ஃபீல் பண்ணுறோம். ஒரு லேசினஸ் வந்து உடம்புல இருந்துகிட்டே இருக்குது. இதோட இந்த வீடியோடைய பாதியிலே தெரியும் என்னோடய ஹேர். நான் அந்த வீடியோ இதுக்காகனே வந்து நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். என்னோடய முடி வந்து ஃப்ரண்ட்டில் டோட்டலாக வந்து கொட்டிடுச்சு. எனக்கு ஒன்றுமே சொல்ல முடியல. ஆக்சுவலாக ரொம்ப நாளாகவே நமக்கு வந்து அனிமிக் இஷ்யூ இருக்கும் அப்படின்றது தெரியும். பட் அது என்ன ஆயிடுச்சு, இந்த அயன் டெஃபிஷியன்சினால் வந்து முடி நல்லா கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், லேடிஸ்க்கு வந்து முடி வந்து எவ்வளோ ஒரு என்ன கர்வம்னு சொல்லணும். அது தைரியம், தன்னம்பிக்கை அதெல்லாம் இல்லை. முடி அதிகமாக இருக்குது அப்படின்னாலே அவங்களுக்கு ஒரு தனி கர்வம் இருக்கும். கலராக இருக்கும், கலராக இல்லை கருப்பாக இருக்கும், அதெல்லாம் முக்கியம் இல்லை. பெண்ணை பொறுத்தளவுக்கு வந்து முடி இருக்கணும் அப்படின்னு எல்லாருமே ஆசைப்படுவோம் இல்லையா? பட் அதுவே வந்து எனக்கு குறைய ஆரம்பிச்சப்போ எனக்கு ரொம்ப கவலையாயிடுச்சு. அதுவும் இந்த லைட்டு முன்னாடிலாம் நிற்கும் போது வந்து தலை ஃப்ளாட்டாக இருக்கிறது அப்படியே தெரியுது பாருங்கள். இதை மாதிரி எதுவும் ஆகிடக்கூடாது, இதுக்கு மேலேயும் இந்த முடி இஷ்யூவெல்லாம் நம்ம டிஃபிஷியன்சி, இந்த ஹெல்த் இஷ்யூலாம் நம்ம விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கியிருந்தேன். ஸோ பிளட் டெஸ்ட்லாம் எடுக்க சொல்லியிருந்தாங்க. பார்த்தா அதில் விட்டமின் டி ப்ராப்ளம் இருக்குது, விட்டமின் B12 பிரச்சனை இருக்குது, அயன் டெஃபிஷியன்சி இருக்குது. இவ்வளோ பிரச்சனையை வச்சுக்கிட்டு தான் நம்ம வந்து நம்ம குழந்தைங்கள பார்த்துக்கிட்டு நம்ம ஃபேமிலி. ஆக்சுவலாக நம்ம நினைக்கிறோம், ஒரு ஜுரம் வந்தாலோ இல்லை ஆப்ரேஷன் அளவுக்கு போனாலோ தான் அது வந்து சிவியர் ஹெல்த் இஷ்யூஸ் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் உண்மை அது கிடையாது. இதெல்லாம் வந்து ஒரு சைலண்ட் கில்லர்னு தான் சொல்லணும். நம்ம உடம்புல வந்து தெம்பு இல்லாமல் போய்கிட்டே இருக்கிறது. இதை நீங்கள் ரிலேட் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். ஏன்னா மேக்ஸிமம் பெண்கள் ஆஃப்டர் 30க்கு அப்புறம் இப்படி தான் நம்ம இருக்கிறோம். எனக்கு வந்து முடி கொட்டுற பிரச்சனை வந்து இருக்குது. பட்டு இதே மாதிரி எல்லாருக்கும் இதே பிரச்சனை இருக்குமா அப்படின்னு சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி சிம்டம்ஸ் வந்து காட்டும். ஸோ இதனால் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, தயவு செஞ்சு லேடிஸ் எல்லாருமே வந்து ஹெல்த்தியாக சாப்பிட கற்றுக்கணும்.
சரி ஓகே, ஹெல்த்தியாக சாப்பிடலை அப்படின்னாலும் நம்ம மற்றவங்களுக்கு நம்ம கொடுக்குறோம் இல்லையா, நம்ம ஃபேமிலிக்கு கொடுக்குறோம்ல, அந்த சாப்பாட்டிலேருந்து நம்ம வந்து என்ன சொல்கிறது, நமக்குன்னு ஒரு போர்ஷனை வந்து ஓகே இது நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுக்க கற்றுக்கணும். ஏன்னா நம்ம நல்லா இருந்தால் தானே நம்ம ஃபேமிலியை பார்த்துக்க முடியும், நம்ம குழந்தைங்கள பார்த்துக்க முடியும். நம்மளே சரியில்லைன்னா எப்படி அவங்கள பார்த்துக்க முடியும்? ஸோ அதை மைண்டில் வச்சுக்கிட்டு எல்லா லேடிஸுமே வந்து ஹெல்த்தை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். அதுக்கப்புறம் என்ன, இந்த வீடியோவை பாருங்கள். நானும் என் பையனும் வந்து கடைக்கு போனோம். கடைக்கு வெஜிடபிள்ஸ் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதான் அதாவது ஒரு விஷயம் வந்ததுக்கப்புறம் தான் நமக்கு அந்த கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம்னு சொல்லுவாங்கள்ல, அப்படி தான். ஸோ ஆஹா உடம்புல தெம்பே இல்லைடா, வாங்கடா போயிட்டு வந்து இன்றைக்கி ப்ரோட்டீனுக்கு கீரை வாங்கணும், பன்னீர் வாங்கணும், அது வாங்கணும், இது வாங்கணும்னு சொல்லிட்டு கடைக்கு கிளம்பியாச்சு. இது என்னென்னா, நம்ம ஒரு விஷயத்தை எடுத்த உடனே வந்து பண்ணுவோம், அந்த ஒரு வேகத்தில் வந்து ஸ்டார்டிங் ஒரு மாதம் பண்ணுவோம், அப்புறம் அப்படியே விட்டுடுறோம். இதுதான் நிறைய லேடிஸ்க்கு இருக்கிற பிரச்சனையே. ஒரு சக்ஸஸ்க்கு வந்து கீ என்ன சொல்லுவாங்கன்னா கன்சிஸ்டன்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தொடர்ச்சி இல்லாதனால தான் வந்து நம்ம எல்லாருமே நிறைய ஃபெயிலியரை மீட் பண்ணுறோம். இப்போ நான் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னாக்கா, ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் நான் எடுத்து வச்ச எல்லா முயற்சியுமே வந்து ஃபெயிலியர் தான். அதுக்கு மெயின் ரீசன் வந்து மற்றவங்கெல்லாம் கிடையாது, நான் தான். என்னென்னா ஒரு விஷயத்தை எடுத்துட்டு அதை தொடர்ந்து செய்யணும் அப்படின்ற புத்தியே இல்லாமல் போச்சு. ஈவன் இந்த யூடியூபே எடுத்துங்க, நான் இங்கே லண்டன் வந்ததுக்கப்புறம் வந்து இந்த யூடியூப் சேனல் ஆரம்பித்தேன் அப்படின்லாம் கிடையாது. 2017லேயே வந்து நான் யூடியூப் ஆரம்பிச்சிருக்கேன். அப்போ எனக்கு வந்து வீடியோ எடுக்க தெரியாது. இப்போ மட்டும் தெரியுமான்னு கேட்டிங்கன்னா இப்பயும் தெரியாதுன்னு தான் சொல்லுவேன். வீடியோ எடுக்க தெரியாது, எடிட் பண்ண தெரியாது, எதுவுமே தெரியாது. கையில் வச்சுருந்த ஃபோனை வச்சுட்டு வீடியோ, ஒத்த கையில் வீடியோ எடுத்துகிட்டு ஒத்த கையில் தோசை ஊற்றிட்டு அப்படி சொல்லி ஒரு 6 வீடியோ போட்டிருப்பேன். எப்போ 2017 நினைக்கிறேன். கிட்டத்தட்ட 6-7 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து நான் யூடியூப் ஆரம்பிச்சிருந்தேன். ஸோ அதை நான் கண்டினியூ பண்ணியிருந்தேன்னா இன்றைக்கி நான் வந்து எவ்வளவோ க்ரோத் ஆகிருக்கலாம். பட் பாதியிலே விட்டாச்சு. இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன். இதை மாதிரி எல்லா விஷயத்தையுமே வந்து ஒரு இன்ட்ரெஸ்டில் முயற்சி செய்வோம், ஆனால் அதை அப்படியே பாதியிலே விட்டுருவோம். அதுதான் நமக்கு பெரிய எதிரியே. ஈவன் இப்போ இந்த சேனலுமே எடுத்துக்கிட்டிங்கனாலுமே சரி, 1 இயருக்கு முன்னாடி கொஞ்சம் ஆக்டிவாக இருந்தேன், அப்படியே இடையில போச்சு. இப்போ லாஸ்ட்டு 1 மந்த்தாக தான் வந்து கொஞ்சம் ரெகுலராக வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். ஸோ இதே மாதிரி எல்லா விஷயத்துலையும் நான் பண்ண மாதிரி தான் எல்லோரும் இருக்கீங்களா அப்படின்னா எனக்கு தெரியாது. பட் அப்படி இருந்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு உங்களை சேஞ்ச் பண்ணிக்கோங்க. அதுதான் வந்து நம்ம லைஃப்பை வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு மேலே நான் பேசுனதையே பேசி வந்து உங்களை டயர்டாக்க விரும்பலை.
கடைக்கு போயிட்டு வந்தாச்சு. போயிட்டு என்னெல்லாம் வாங்கிட்டு வந்தேன், எவ்வளோ செலவாச்சு அப்படின்றத பார்க்குவோமா? இங்கே வந்து எல்லாமே எக்ஸ்பென்சிவ் தான், அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனாலும் என்ன பண்ணுறது, இங்கே உள்ள என்விரான்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தானே நம்ம இருக்கணும். ஸோ போயிட்டு வந்தாச்சு. என்னெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்ப்போம். மேலே தெரியுது இல்லையா ப்ளூ கலர் பேக்கெட், அது வந்து சிப்ஸு. அது ஒரு சிப்ஸ் தான் எங்களுக்கு பிடிக்குமே இங்கே உள்ள, அதாவது இங்கே உள்ள சிப்ஸில். நம்ம இந்தியன் ஷாப் போனாக்கா லேஸ் கிடைக்கும். இது வந்து ஒரு 3 பவுண்ட் சம்திங். இதில் ஒரு 12 பேக்கெட் ஸ்மால் சிப்ஸ் இருக்கும். 3 பவுண்டுனா 400 ரூபா கிட்ட. நம்ம 400 ரூபாய்க்கு சிப்ஸ் வாங்குவோமா சொல்லுங்கள்? வேறு வழி கிடையாது. அதுதான் பசங்களுக்கு ஸ்நாக்ஸு. கெட்டில் வந்து என்னோடது ஆல்ரெடி கீழே போட்டு உடச்சிட்டேன். அதனால் வாட்டர் கெட்டில் வந்து ஒன்று வாங்கினேன். ஆஃபரில் இருந்துச்சு, 20 பவுண்ட்ஸ் இருந்துச்சு. எதுக்கு இங்கே மெயினாக கெட்டில்னால், நமக்கு வந்து வாட்டருமே வந்து ஹீட்டாக தான் வரும். ஆனால் எதுக்காக கெட்டில் வாங்கியிருக்கேன் அப்படின்னா, கேஸ் பில் வந்து சேவ் பண்ணலாம். இங்கே வந்து சுடு தண்ணி எல்லாமே வந்து கேஸில் தான் வரும். கேஸில் தான் நமக்கு வந்து அமௌண்ட் எடுப்பாங்க. ஸோ நம்ம ஒவ்வொரு டைமும் டேப் ஆன் பண்ணி தண்ணி எடுக்கும் போது வந்து கேஸ் பில் நமக்கு எகிரிட்டே இருக்கும். பட் இபி சாரி எலக்ட்ரிசிட்டி வந்து நமக்கு வந்து கம்மியாக தான் இருக்கும். ஸோ கெட்டில் வாங்கி வச்சிட்டோன்னா, சுட வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா, ஸோ அதில் கொஞ்சம் மிச்சம் பண்ணலாம் அப்படின்னு கெட்டில் வாங்குறது. அப்புறம் ஒரு வாட்டர் பாட்டில் வந்து நைட்டில் தண்ணி எடுத்து வந்து வச்சுக்கிறதுக்காக ஒன்று வாங்கினேன். ஆல்ரெடி இருந்ததெல்லாம் தூக்கி போட்டாச்சு. எண்ணெய் ஒரு 5 லிட்டர் வாங்கினேன். அப்புறம் என்ன வாங்கினேன், அந்த ஸ்பீனச். ஏன்னா அயன் சத்து இல்லைன்னு சொன்னாங்கல்ல டாக்டர், அதனால் இந்த டெய்லி கீரை சேர்த்துக்கணும்டா அப்படின்னு சொல்லி, அது என்ன கீரைனே தெரில, இருந்த கீரையிலேயே அதுதான் விலை கம்மியாக இருந்துச்சு. அதனால் அந்த கீரையை வாங்கிட்டு வந்தேன். சமைச்சதுக்கப்புறம் நல்லா தான் இருந்துச்சு. அப்புறம் இந்த பால் பார்த்திங்கன்னா இங்கே வந்து எக்ஸ்பைரியே வந்து 1 வீக்கு மேலே இருக்கும். ஸோ 2 லிட்டர் பால் வாங்கிக்குவோம். என் குட்டி பையன் வந்து பலூன் கேட்டான், அவனுக்காக பலூன். இதில் உள்ள டொமேட்டோ பார்த்திங்களா, இதில் எத்தனை டொமேட்டோ இருக்கும்? மிஞ்சி போனால் ஒரு 10 இருக்குமா? எத்தனைன்னா 2 பவுண்டுக்கு வாங்கினேன். 2 பவுண்டுனா நம்ம ஊர் காசுக்கு வந்து 240 ரூபா. பார்த்துக்கோங்க விலையை. ஒரு 10 தக்காளி 250 ரூபா கொடுத்து வாங்குற மாதிரி இருக்குது. பீன்ஸ் 3 பேக்கெட் வாங்கினேன், 3 பவுண்ட்ஸு. ஸோ எல்லாமே ஹெல்த்தியாக வாங்கணும்டா அப்படின்னு சொல்லிட்டு பீன்ஸு, ப்ரோக்கோலி, டொமேட்டோ, அப்புறம் பொட்டேட்டோ. இங்கே வந்து எதெல்லாம் காசு கம்மியாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு, இந்த ப்ரோக்கோலி, மஷ்ரூம். நம்ம ஊரில் வந்து பணக்கார காய்கறின்னு நம்ம நினைக்கிற எல்லாமே இங்கே வந்து விலை கம்மியாக இருக்கும். நம்ம கேட்குற கத்திரிக்காய், வெண்டைக்காய், கொத்தரங்காய் இது எல்லாமே வந்து விலை அதிகமாக இருக்கும். அதுவும் கொஞ்சம் நஞ்ச விலை அதிகமாக இருக்காது. கத்திரிக்காய், வெண்டைக்காய்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கிலோவே 800 ரூவா, 900 ரூவா அப்படி சொல்லி விற்கும். எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. பாலை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. அப்புறம் அந்த ஜூஸ் வந்து மில்க் ஷேக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அது வாங்கிட்டு வந்திருந்தேன். இது எல்லாமே டோட்டலாக ஒரு தடவை கடைக்கு போகணுன்னு வச்சுக்கோங்களேன், சொன்னால் ஷாக் ஆகிடுவீங்க. இது எல்லாமே சேர்த்து வந்து 55 பவுண்ட் ஆச்சு. இதில் நான் வெஜிடபிள்ஸ்னு வாங்கினீங்கன்னா ஒரு 10 பவுண்ட்ஸுக்கு தான் வாங்கியிருக்கேன். ஒரு குக்கும்பர், தக்காளி 1 கிலோ, பீன்ஸு, அந்த கீரை, இதுதான் வாங்கியிருக்கேன் வெஜிடபிள்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா. உருளைக்கிழங்கு. ஆனால் இதுவே வந்து 10-12 பவுண்டு இது மட்டும். அப்படின்னாக்கா 1500 ரூவான்னு வச்சுங்க. மற்றது இந்த கெட்டில் வாங்கினது, இந்த வாட்டர் பாட்டில் வாங்கினது, இதெல்லாம் சேர்த்து 55 பவுண்ட்ஸ் ஆச்சு. 55னாக்கா 6000 ரூபா கிட்ட வரும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு தடவை கடைக்கு போனோம் அப்படின்னா, நமக்கு எப்படி நம்ம ஊரில் ஒரு தடவை கடைக்கு போனால் 1000 ரூவா செலவாகுது, 500 ரூவா செலவாகுதுன்னு சொல்லுவோம். அதே மாதிரி இங்கே ஒரு முறை கடைக்கு போனோன்னாக்கா 5000 ரூபா ஆகுது மினிமம். இப்படி தான் லைஃப் போயிட்டுருக்குது இங்கே. இங்கே பாருங்கள் இந்த பலூன். உங்கள் வீட்லேயும் இப்படி தான் நடக்குமா? ஏதாவது ஒரு திங்ஸ் வாங்கினா அதை நைட்டு தலைமாட்டிலேயே வச்சுட்டு தூங்கணும். என் சின்ன பையனுக்கு இந்த பலூனை வந்து பக்கத்துலேயே வச்சுட்டு தான் தூங்குவேன் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் போட்டு அது "Pink balloon is my cute" என்னென்னமோ சொல்லிகிட்டு இருந்தான். It's baby balloon அப்படி இப்படின்ட்டு. வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள். Thank you to all.